ஒன். ஆடு மாறி மெல்லுதுங்க பாரு அப்படின்னு நினைக்காதீங்க. வாங்க. ஆ அதான் கீழே ஊந்து பொறுக்கி கொடுப்பேன். இங்க பாரு, நீ சாப்பிடு சாப்பிடு செல்லம், சாப்பிடு, ஏ சாப்பிடு செல்லம். இது என்ன பதினாறு மீன் ஒன்னா வாயில நவுத்துது பாரு, சைக்கிள் மீன் மாதிரி. அண்ணே போடுற போடுன அண்ணா கீழே கொண்டதுல கணக்கு. ஆ ரைட்டு பாப்போம்.
மீசாமலை ஜெயிச்சாரு.
எப்படி வந்துருக்கா?
மீசாமலை ஜெயிச்சாரு.
மூணு பேர் சாப்பிடுங்க, மூணு பரிசு இருக்கு. என்னம்மா ஆட ஏன்டா கேக்குற? ஆமா ஆமா. ஐயோ இவங்க அன்பை பாக்கணுமே. ஐயோ சல்லோன்னு வாயில புண்ணு வந்துடுறோம். என்னம்மா புண்ணு சொல்ற வாயில தள்ளுற மாதிரி தள்ளுற? ஏதோ கலவு தூக்கி கலக்கி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீமா? ஆ ரைட், அதான் மிளகா தனியா போடு போடு, உண்டியில காசு போடுற மாதிரி போடு. இருமா நான் எடுமா. ஆஹா அந்த அன்பை பார்க்கணுமே. வேணாமா, குறைஞ்சு வரோம். ஏம்மா வாந்தி கீந்தி எடுக்க போறோமா? ஐயோ கொட்டு கொட்டு முதல்ல ஜன்ன கொட்டு வாயில கொட்ட விடாத. இப்ப வீர தர ஏமா நீ கையெடுக்கூடாதுமா, அங்கிருந்து கொட்டுவாங்கம்மா. எப்ப ரெண்டாவது யாரு சாப்பிட்டீங்களா? ரெண்டு சாப்பிட்டாங்களா? இல்ல அங்க குத்தம் சாங்க மூணு.
மூணு தேவி மூணு.
எப்பா சாமியா என்னங்க இந்த அம்மா பாத்தீங்களா வாயில வச்சுட்டு குதிச்சா உள்ள போயிடும் போல இருக்கு. நீங்க தானே ஆனா நான் ஓப்பனா சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது பிரைஸ் ஐநூறு ரூபாய், மூணாவது பிரைஸ் அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கம்பெனி கட்டணும். ஆயிரம் ரூபாய் பரிசு நாங்க தருவோம். ரெண்டாவது பரிசு ஐநூறு ரூபாய், அவங்க ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கட்டணும். பரவாயில்ல வச்சுக்கங்கன்ட்டாங்க. ஆனா பரிசு எப்படி மிச்சம் பண்ண பாத்தீங்களா? சூப்பர்ண்ணே, யாருமே பரிசு வேணான்ட்டாங்கண்ணே.
எங்களுக்கு பரிசே வேணாமே.
பாத்தியா பெரிய மனுஷன், நாங்க பரிசு கொடுத்துக்க தயாரா இருந்தோம். அவங்கள ஏமா இன்னுமா இந்த அம்மா கொடுமையை பாக்கல நீ. அம்மா போட்டு முடிஞ்சாங்க டோலு போடுற மாதிரி. நல்லா இருக்குமா? அது கரெக்ட் தான். அது தண்ணி குடிக்க சொல்றேன். ஏம்மா இல்ல இல்ல எல்லாம் சாப்பிட்டீங்க. அடுத்த கேம் போடுவோம். அதான் சாங் நிப்பாட்டினா. ஓகே, அடுத்த கேம் போடுவோமா? ரெடி, நெக்ஸ்ட் கேமுக்கு ரெடி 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 வாங்க.
ஆமாமா, ஆளுக்கு ஒரு பாக்கெட் சாப்பிட்டோம். ஆளுக்கு ஒரு பாக்கெட் சாப்பிட்டோம். ஆளுக்கு ஒரு பாக்கெட் சாப்பிட்டோம். அடுத்து இருமா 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 இருமா.
குழந்தைங்களா அப்படியே சைடுல கொஞ்சம் இடம் விடுங்க அவங்க, அப்பதான் நடுவுல விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் சைடுல வாங்க அப்படியே. இன்னும் ஒரு கேம் தான், இதை முடிச்சுட்டு நம்ம திரும்பி எங்க ஸ்டேஜுக்கு போயிடலாம். அதுக்குள்ள பொங்கல் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா படிக்கணும்.
பாவம் கஷ்டப்பட்டு வச்சிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த பொங்கலை வந்து இந்த குழந்தையோட நம்ம கொண்டாடுறதுல சத்தியமா செம்ம ஹாப்பியா இருக்கு. செம்ம சூப்பரு. உன் பேரு?
சுப்பிரமணி.
ஏய், என்ன என் பேரு? Super super. என் பேரு சுப்பிரமணி, உண்மையான பேரு சுப்பிரமணி, தம்பி பேரு சுப்பிரமணி. சூப்பர், நல்லா படிக்கணும்.
சூப்பர் மணி.
பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல்.
ஏய் போ, பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க, உள்ள போங்க.
ஓடி ஓடி ஓடி.
போ, ஓடு ஓடு, போடா போடா போடா. ஆ போடா, பொங்கலோ பொங்கல்.
மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
எங்க திரு, இவர் திரு.
என்ன
சக்கரை பொங்கலா வெண் பொங்கலா?
யூடியூப் சொல்றவரு.
வெட்டி பேச்சு வீசு போச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
பத்த வச்சவங்களும் போயிட்டாங்க, போஸ்ட் கொடுத்தவங்களும் போயிட்டாங்க.
வெட்டி பேச்சு,
பாவம் ப்ரோக்ராம் பார்க்க வந்தவங்க அங்க பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் போயிட்டாங்க.
வெட்டி பேச்சு, வெட்டி பேச்சு, வெட்டி பேச்சு. பொங்கலா பொங்கல்.
போச்சு, வீவாஸ் போச்சு. பொங்கலோ பொங்கல்.
இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க.
ஓகே பாய் நண்பர்களே.
கண்ணுங்களா அப்படியே கொஞ்சம் நவுந்துக்கோங்க.